அத்தை வந்துட்டீங்களா அத்தை? உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குத்த. நீங்கள் எல்லாமும் போரும் அடிச்சிச்சு. அப்பா நீங்கள் வந்துட்டீங்களா? இனி எனக்கு வேலை கம்மி. இல்லைன்னா இந்த குகன் என்னை சாப்பாடு செய்ய அதை செய்யன்னு தொல்லை பண்ணுறான். எனக்கு சாப்பாடும் செய்ய வரல, எதுவுமே வரல அத்தை. நல்ல வேளை நீங்கள் வந்துட்டீங்க, ரொம்ப thanks அத்தை. நீங்கள் நல்லா இருக்கீங்களா அத்தை? சரிம்மா, அது இருக்கட்டும். நான் ஊருக்கு போயிட்டு இப்போ தானே வரேன். நீ வீட்டில் தானம்மா இருக்க. வீடை ஒரு தடவை கூட்டி வச்சிருந்தா என்ன? இப்படி வீடு குப்பையாக இருக்குது, இதில் யாராச்சும் உட்கார கூட முடியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் இதெல்லாம் நைட்டு வேற தூங்குனீங்களா? எப்படி இதில் தூங்குனீங்க?
அப்படி கேள்றி, இப்போதான் நீ என்னோட சேர்ந்துருக்கிற. வீடு இவ்வளவு கேவலமாக இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் நல்லா வெளியே சுற்றிட்டு வந்திருப்பாங்க போல. ஏம்மா, உங்கள் அம்மா இதெல்லாம் கற்றுக் கொடுக்கலையா உனக்கு? ஒரு வீடை சுத்தமாக வைக்கணும் கூட உனக்கு தெரியாது?
அம்மா, நானும் பிரியாவும் அத்தை வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்தோம். 2 நாள் நாங்கள் அங்கே தாம்மா இருந்தோம். அவளை எதுக்கு தேவையில்லாமல் இப்போ திட்டிக்கிட்டு இருக்கீங்க? போயிட்டு எப்படி இன்னைக்கு வந்துட்டீங்களப்பா? வந்து வீடவாவது சுத்தம் பண்ணலாம்ல. எல்லா வேலையும் நானே வந்து பார்க்கணுன்னா எப்படி? எனக்கும் உடம்பு அசதியாக இருக்காதா? கொஞ்ச நாள் கூட எனக்கு ரெஸ்ட் கிடைக்காது போல.
அம்மா, நீயா அப்படி பேசுற? நீ இப்படி பேசுகிற ஆளே கிடையாதே. இந்த கிழவி உனக்கு ஏதாவது சொல்லி ஏற்றி விட்டுருக்கோம். தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாதம்மா. பிரியா பாவம், இப்போதான் வந்தோம் நாங்கள். நான் கூட கூட்டுறேன் விடு, இப்போ எதுக்கு?
நீ சும்மா இரு குகன். அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நானே வீடு கூட்டுறேன். என்ன, நீ உங்களை தொல்லை பண்ணவே மாட்டேன். நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிறேங்க அத்தை.
நல்லா கூட்டு, இப்போதான் புத்தி வரும். பிரியா, வீடு கூட்டி முடிச்சுட்டு வெளியே கிளம்பலாம் என்ன? இன்னைக்கு ஒன்று தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன், கிளம்பு.
சரி குகன், வீடை கூட்டிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் போகலாம். இங்கே பாரு பிரியா, பசங்க அங்கேயும் இங்கேயும் கூப்பிட தான் செய்வாங்க. ஆனால் நீ தான் வீட்டு வேலையில் பொறுப்பாக இருக்கணும். குகன் கூப்பிட்டானா நாளைக்கு போய்க்கிறேன் இன்னைக்கு போய்க்கிறேன்னு நீ சொல்லி சமாளிக்க தான் செய்யணும். மொதல் நீ வீட்டு வேலையை தான் பார்க்கணும், புரியுதா? சரிங்க அத்தை, நான் குகன் கிட்ட வரலன்னு சொல்லிடுறேன் அத்தை. வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்தால் போகிறேன். அப்படிதாம்மா இருக்கணும். சரிம்மா, வீடை கூட்டிட்டு வெளியே பாத்திரம்லாம் அள்ளி போட்டிருக்கேன், அதெல்லாம் நல்லா கழுவி வச்சிரு என்ன. அதுக்கப்புறம் துணியும் ஊற வச்சிருக்கேன். உன் துணியும் குகன் துணியும் தான், அதையும் துவைச்சிட்றியா?